எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குலதெய்வத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன, அதனுடைய வழிபாடுகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அந்த குலதெய்வ விஷயத்துல எல்லாரும் இவ்வளோ தீவிரமாக பேசுகிறாங்க, தீவிரம் காட்டுறாங்க, ஒரு இந்த குலதெய்வத்தோட ஈடுபாட்டில், குலதெய்வ விஷயத்துல, குலதெய்வ ஈடுபாடுகளில் ஏன் இவ்வளோ ஒரு ஆர்வம் காட்டுறாங்க எல்லாம் அப்படின்னா, அது வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு எத்தனை விதமான இஷ்ட தெய்வங்கள் வேணாலும் இருந்துக்கலாம், எத்தனை விதமான தெய்வங்களை வேணாலும் வழிபடலாம். எனக்கு இந்த தெய்வம் கேட்ட உடனே கொடுத்துரும் அப்படின்னு எத்தனை வேணாலும் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த இஷ்ட தெய்வங்களும் சரி, நீங்கள் கேட்ட உடனே கொடுக்கக்கூடியது எந்த தெய்வமானாலும் சரி, அந்த தெய்வம் கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் உடனே வாங்கி நம்மளிடம் கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து குலதெய்வம் தான். நமக்கு முன்னாடி நின்று எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தி கொடுக்கணும் நம்மளுடைய குலதெய்வம். இதுதான் ஃபர்ஸ்ட். அந்த குலதெய்வத்தினோட அருளும் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நீங்கள் மற்ற தெய்வத்தினுடைய அருளும் ஆசீர்வாதமுமே வாங்க முடியும். நம்ம ஒரு குலத்துல பிறந்துட்டோம், ஒரு குலத்தை சார்ந்த குடும்பத்துல பிறந்துட்டோம். அந்த குலத்தையும் குடும்பத்தையும் அதனுடைய தலைமுறைகளையும் அந்த வம்சத்தையும் பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகளா ஒரு பாதுகாப்போடையும் சரி, சில கட்டமைப்புகளோடும் சரி பாதுகாத்து சில அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய தெய்வம் வந்து குலதெய்வம் தான். நமக்கு வேணுங்கிற வேலையை வந்து உடனே நின்று செஞ்சு கொடுத்துட்டு போகும் குலதெய்வம். நமக்கு முன்னாடியே நிற்கும். நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பாதுகாப்பாக நிற்கும். நமக்கு வேணுங்கிற வேலையை அந்த குலதெய்வம் உடனே செஞ்சு கொடுத்துட்டு போகும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வம் குலதெய்வம் தான். ஃபர்ஸ்ட் வழிபாடே குலதெய்வ வழிபாடு தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊர் காவல் தெய்வமாக இருக்கும். இப்போ 18ஆம் படி கருப்பு, கருப்புசாமி, முனீஸ்வரன், இந்த மாதிரியான தெய்வங்கள்லாம் சிலருக்கு வந்து இப்போ குலதெய்வமாக வச்சுருப்பாங்க. உருவமைப்பு கொண்ட தெய்வங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உருவமைப்பே இல்லாத தெய்வங்களாக வச்சுருப்பாங்க. ஒரு பெட்டி வச்சு கும்பிட்றது, ஒரு சேலை வச்சு கும்பிட்றது, இல்லை வேறு சில பொருள்களை வைத்து உருவம் இல்லாமல் சில பொருள்களை வைத்து கும்பிடக்கூடிய தெய்வங்களை வந்து குலதெய்வமாக வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரியான குலத்தை சேர்ந்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குலதெய்வம் அந்த குலத்திற்காகவும் வம்சத்திற்காகவும் தலைமுறைகளுக்காகவும் தனது உயிரையே வந்து மாய்த்து கொண்ட தெய்வங்களா இருக்கும். அந்த அளவுக்கு தன் உயிரை கூட பெரிதளவும் நினைக்காம அந்த குடும்பத்திற்காகவும் வம்சத்திற்காகவும் தலைமுறைகளுக்காகவும் அந்த குலதெய்வம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த குலதெய்வங்களை வந்து முறையாக வழிபடணும். நம்ம அது வந்து அதை மட்டும் நம்ம இது பண்ணிடக்கூடாது. எப்பப்ப நம்ம போய் அந்த குலதெய்வங்களை கும்பிடணும் பண்ணணுங்கிறத வந்து சரியான முறையில செய்யணும். அப்பதான் நமக்கு வேணுங்கிறது இந்த பிறவியில கிடைக்கும். ஒருத்தனுக்கு வேணுங்கிறதெல்லாம் இந்த பிறவியில கிடைச்சிட்டே இருக்கு, அவனுக்கு எல்லாமே சந்தோஷமாவே இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையுமே வரதில்லை அப்படின்னா அந்த அந்த நபரினுடைய முன்னோர்கள் வந்து அந்த நபரினுடைய குலத்தை சேர்ந்த முன்னோர்கள், தலைமுறையை சேர்ந்த முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்களா இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடை சரியான முறையில் செய்தவர்களா இருப்பாங்க. அப்போதான் அந்த வம்சத்தில் வரக்கூடிய நபர்களுக்கு காசு பணம் இருக்கிறது ரெண்டாவது, காசு பணம் இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது. ஆனா அந்த குடும்பமே ஒரு சுபிக்ஷமா இருக்கும். அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும், ஒரு மங்களகரமா இருக்கும்.
அந்த குடும்பத்துல வந்து காசு பணம் இருக்கு இல்லாத ரெண்டாவது இருந்தாலும் அந்த குடும்பத்தில் தேவையான விஷயங்கள், நல்ல சுப நிகழ்ச்சிகள், அந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். இதுக்கெல்லாம் அந்த குலதெய்வத்தோட அருள், அவர்கள் முன்னோர்கள் கும்பிட்ட அந்த குலதெய்வத்தினோட ஈடுபாடின் காரணமாக அந்த குடும்பத்தில் எல்லா விஷயமுமே சிறப்பாக நடந்துட்டு வரும். பொருளாதாரமும் சரி, அப்படிதான். அந்த குலதெய்வத்தினோட அனுகிரகம் கண்டிப்பா வேணும். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லி சூனியம் செய்வன, இந்த மாந்திரீகம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒருத்தருக்கு செய்யறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த நபருக்கு செய்யக்கூடிய நபருடைய குலதெய்வம் அறிந்து அது என்ன சாமி, அவன் என்ன சாமி குலதெய்வம் வச்சிருக்கான், அவன் எந்த தெய்வத்தை கும்பிடுறான், அவன் சரியா கும்பிடுறானா இல்லையா அப்படின்னு முதல்ல அவனுடைய குலதெய்வத்தை வந்து சாந்திப்படுத்தி அந்த குலதெய்வத்துக்கு தேவையான கட்டுகளை போட்ட பிறகுதான் அந்த நபருக்கு வந்து செய்வனை மாந்திரிக கோளாறுகள்லாம் செய்ய முடியும். பில்லி சூனியெல்லாம் செய்யறவங்கெல்லாம் அந்த குலதெய்வம், அந்த நபருக்கான குலதெய்வம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த குலதெய்வத்தை முதல்ல அமைதிப்படுத்தணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த செஞ்சவன் முடிஞ்சான் அந்த அளவுக்கு அதனுடைய ஆன்ம ரீதியான பிரச்சனையை கூட அந்த குலதெய்வம் கண்டுக்காம நமக்கு வேணுங்கிறது நம்மளோட பாதுகாப்பு கருதி அந்த குலதெய்வம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படும். இந்த குலதெய்வம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வம் குலதெய்வங்கிறது. ஒரு வாழ்க்கையில வந்து நல்ல ஒருத்தன் எந்த பிரச்சனையும் இல்லாம நின்று இருந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் திடீர்னு வந்து வாழ்க்கையில அவனுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுது, எதை தொட்டாலும் தடையாகுது, சில தேவையில்லாத விபத்துகளை சந்திக்கிறான், வீட்டுல சில துர்மரணங்கள்லாம் நடக்குது, அப்படிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைது பார்த்தீங்களா. அப்ப இருந்தே அவனுக்கு அந்த குலதெய்வத்தோட கனெக்ஷன் கட் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரியான சமயங்கள்ல அந்த குலதெய்வ வழிபாடுகளை வந்து அவன் சரியான முறையில் எடுத்துக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படியே மாறும், கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குலதெய்வ வழிபாட்டின் மூலியமா மட்டுமே நம்ம சரி பண்ணிடலாம். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், இப்போ ஒரு திருமண தடையோ ஒருத்தருக்கு இருக்கு, இல்லை வந்து எனக்கு ஒரு குழந்தை பிறப்பதில் தடை இருக்கு, ஒரு தொழிலில் தடை இருக்கு, சில பொருளாதார ரீதியாக எனக்கு தடை இருக்கு அப்படின்னா கூட அதற்காக சில பரிகார முறைகளை ஏதோ ஒரு கடவுளுக்காகவும் இறைவனுக்காகவும் ஏதோ ஒரு கோயிலில் போய் நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம்னா கூட நம்மளோட குலதெய்வத்தோட அனுமதி முதல்ல வேணும். இருந்தால் தான் அந்த பரிகாரமே செயல்படும். இப்போ நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம்னா கூட வீட்டில் நம்ம குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வமா இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு ஆண் பெண் சேர்ந்த குலதெய்வமா இருக்கும், ஒரு ஆண் தெய்வமா இருக்கும், ஒரு பெண் தெய்வமா இருக்கும், ஒருத்தருக்கு ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ஒரு காவல் தெய்வம் கூட வச்சிருப்பாங்க. இப்போ அவங்க எத்தனை குலதெய்வங்கள் அவங்களோட வீட்டில் அவங்க குலத்தை சார்ந்து இருக்கோ அத்தனை குலதெய்வங்களுக்கும் வந்து மஞ்சள் துணியில வந்து ஒரு 1.25 ரூபா 1.25 ரூபா 1.25 ரூபா இந்த மாதிரி 3 1.25 எத்தனை குலதெய்வங்கள் இருக்கோ அத்தனை குலதெய்வங்களுக்கு காணிக்கை கட்டி அதை முறையா அந்த குலதெய்வத்திற்கு அந்த எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் அந்த தெய்வத்திற்கான பரிகாரம் செய்ய போகும்போது அந்த பரிகாரம் முழுமையா வெற்றி அடையும். முதல் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் எங்க செய்யணும்னா குலதெய்வத்துக்கு தான் செய்யணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்ய போகும்போது வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் முதல் குலதெய்வத்துக்கு தான் செய்யணும். நம்ம எங்கேயாவது ஒரு வெளியூர் போறோம், இல்லை ஒரு வேலையா போறோம், ஒரு பிரச்சனையா பிரச்சனை ஆயிடுச்சு அந்த பிரச்சனைக்காக நம்ம போறோம், இல்லை வந்து ஒரு இடம் சார்ந்த விஷயங்கள் பேசி முடிக்க போறோம், இப்படிலாம் போறப்ப நம்ம போகக்கூடிய செயலை வந்து நம்ம எப்படி நம்ம வீட்டு குடும்பத்தார்கிட்ட வந்து நம்ம எப்படி பேசி இந்த மாதிரிலாம் இருங்க, இந்த மாதிரிலாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி குலதெய்வத்திடமும் சென்று நான் இந்த மாதிரி பிரச்சனைக்கு போறேன், இந்த மாதிரி வெளியூர் போறேன், இந்த வேலையை செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் பேசி முடிக்க போறேன், எனக்கு பாதுகாப்பாவா, எனக்கு துணையா இரு இப்படின்னு வந்து நம்ம அந்த குலதெய்வத்திட்ட பேசி அந்த குலதெய்வத்திற்காக சில காணிக்கைகள் எடுத்து வைத்து அந்த குலதெய்வத்திற்காக ஒரு சின்ன கற்பூரம் கொளுத்தி அந்த குலதெய்வத்துக்கு ஆராத்தி காட்டி நம்ம அந்த விஷயத்தை எடுத்து செஞ்சு வெளியே போறப்ப அந்த விஷயம் மிகப்பெரிய அளவு வெற்றி முடிஞ்சோம். அந்த விஷயம் போறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் நமக்கு முடிகிற மாதிரி இருக்கும்.
70% அந்த விஷயம் நமக்கு முடியிற மாதிரி இருக்கும். வெளியூர்லாம் நம்ம போறப்ப ஒரு சாமி கும்பிட்டு குலதெய்வத்திட்ட சொல்லிட்டு ஒரு துண்ணூறு கொஞ்சம் கையில எடுத்துட்டு ஒரு சின்ன டப்பால எடுத்துட்டு கார்ல கிளம்பி எங்கேயோ பயணம் போறோம்னு வச்சுக்கோங்க, கார்ல எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்க. நம்ம இங்கிருந்து கிளம்பி வெளியூர் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம எடுத்துட்டு போன பொருளை நமக்கு அப்படியே பாதுகாப்பா அந்த கூட வந்து நிற்கும். நம்மளை சுத்தி ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி நம்மளை கொண்டு போன பொருள் குலதெய்வம் கூடயே வந்து கூடயே வரும். அந்த அளவுக்கு ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் வந்து குலதெய்வம் தான். நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், ரத்த சொந்தமுள்ள தெய்வம். ரத்த சொந்தமுள்ள உறவு தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்பாங்க. யாரா இருந்தாலும் நம்ம என்னதான் வந்து பேசினா கூட, இவன் நண்பன், இவன் அப்படி இப்படின்னு என்ன பேசினாலும் கூட ஃபர்ஸ்ட் நமக்கு யாரு வந்து நிற்பா? ரத்த சொந்தம் உள்ள உறவுகள் வந்து ஃபர்ஸ்ட் நம்மள கூட நிற்கும். எந்த ஒரு பிரச்சனைனாலும். திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா யார் வந்து நிற்பா? ரத்த சொந்தம் தான் வந்து நிற்கும். அந்த மாதிரி வந்து நமக்கு ரத்த சொந்தம் உள்ள தெய்வம் வந்து குலதெய்வம் தான். அதே மாதிரி சில வந்து நம்ம வந்து சில தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா விரதங்கள் இருக்கிறோம், வேண்டுதல் வைக்கிறோம், ரொம்ப கடுமையான சில முறைகள்லாம் வேண்டுதல் வைக்கிறோம், விரதங்கள்லாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியாக இருப்பதுல 10ல் 1 மடங்கு நம்ம குலதெய்வத்துக்கு இருந்தோம்னாலே போதும், மிகப்பெரிய வெற்றிகளை வந்து நம்ம குலதெய்வமா அந்த காரியத்தை நமக்கு சாதிச்சு கொடுத்துரும். நம்ம எந்த கோரிக்கையில வைத்து தெய்வத்திடம் வந்து விரதமோ வேண்டுதலோ இருக்கிறோமோ, ரொம்ப கடுமையா இருப்போம் சில நேரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுல 10ல் 1 மடங்கு நம்ம குலதெய்வத்திடம் செஞ்சோம்னாலே போதும், அந்த காரியம் நமக்கு நடந்துரும். சில விஷயங்கள் சில நாட்களில் சில முறையா சில விஷயங்களை வந்து குலதெய்வ ஈடுபாட்டில் நம்ம செய்ய போகும்போது சில நாட்கள் நேரங்கள் குறிப்பிட்ட நேரங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரியான நேரங்கள்ல குலதெய்வத்திடம் சில விஷயங்கள் நம்ம கேட்கும் போகும்போது செய்யும் போகும்போது சரி, குலதெய்வம் வந்து நம்மகிட்ட உட்கார்ந்து பேசும், சில விஷயங்களை நிமித்தமாக செய்து கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து குலதெய்வம் நம்ம கூட சேர்ந்து இணைந்து பயணிக்கும் எல்லா விஷயங்களுமே. அதுக்கப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய நம்ம நினைச்சதான் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில குலதெய்வ வழிபாடு முறைகள்லாம் இருக்கு. சிலருக்குலாம் குலதெய்வம் நம்ம கூட இருக்கா, நம்ம வீட்டில் இருக்கான்னு நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க உங்களுடைய குலதெய்வம் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அந்த ஊர் அந்த காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற அந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு மஞ்சள் துணியில நல்லா சுத்தி வச்சுக்கோங்க. சுத்தி உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து பித்தளை செம்புல ஒரு அரை செம்பு வந்து தண்ணி ஊற்றிருங்க. ஊற்றி அந்த மஞ்சள் துணியோட அந்த மண்ணு வந்து உள்ள போட்டுருங்க. எதுக்குள்ள? செம்புக்குள்ள போட்டு அந்த செம்புல இருந்து தண்ணி கீழே ஒழுகாம செம்பை வந்து நல்லா சுத்தி மேலே ஏதாச்சும் வச்சு நல்லா பேக் பண்ணிருங்க. பேக் பண்ணி உங்க வீட்டினுடைய ஈசானிய மூலையில வந்து அந்த செம்பை வந்து மேலே தூக்கி மூலையில கட்டிருங்க. ஒவ்வொருத்தருடைய வீட்டின் ஈசானிய மூலையில தான் வந்து அவரவர் குலதெய்வம் வந்து குடியிருக்கும். தெய்வம் வந்து அங்கதான் இருக்கும். நீங்க எப்படி உங்க வீட்டினுடைய பூஜை ரூமு, பூஜை வச்சு சாமி வச்சிருக்கக்கூடிய இடத்தை வந்து கற்பூரம் காட்டி பூ போட்டு அந்த விஷயங்களை செய்றீங்களோ, அதே மாதிரி உங்களுடைய அவரவர் வீட்டின் ஈசானிய மூலையில வந்து எல்லா விஷயமும் செய்யலாம். விளக்கேற்றலாம், அந்த சாயந்தர நேரத்துல அந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கேற்றலாம், ஒரு ஊதுபத்தி கொளுத்தலாம். இங்க காட்டக்கூடிய கற்பூரத்தை வந்து அந்த இடத்துலயும் நம்ம காட்டலாம் ஈசானிய மூலையில. நம்மளுடைய குலதெய்வம் வந்து அந்த ஈசானிய மூலையில தான் இருந்து பேசும் ஒவ்வொரு விஷயத்தையும்.
இப்போ நான் சொன்ன அந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்களோட வீட்டோட ஈசானிய மூலையில வந்து கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்கும். உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை வந்து அப்படியே உணரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம், குலதெய்வம் உங்கள் வீட்டில இருந்து ஒரு விஷயம் செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் உணர முடியும். இந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய முக்கியத்துவம் அறிந்து ஒவ்வொருத்தரும் குலதெய்வ வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும், எந்த விதமான மாற்றம், பொருளாதார மாற்றம், நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள்லாம் அந்த குலதெய்வ வழிபாடு நிறைய செஞ்சு கொடுக்கும். இப்போ நம்ம குலதெய்வ வழிபாட்டை சரியான முறையா பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை வந்து கைவிடுவது அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பெற்றோரை வந்து ஒரு காப்பகத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கறது மாதிரி வச்சுக்கலாம். அவங்களோட மனது அந்த நேரத்தில் எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? நான் எவ்வளோ தூரம் இவனுக்கு செஞ்சேன், இவ்வளோ பெற்று வளர்த்தேன், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இவனை படிக்க வச்சேன், இந்த வேலையை செஞ்சான், ஆனால் என்னை கடைசியில் இந்த காலத்தில் இப்படி கொண்டு வந்து சேர்த்துட்டானே அப்படிங்கிற மாதிரி பெற்றோரை கைவிடுவது போல குலதெய்வத்தை கைவிடுவது. அந்த தெய்வம் வந்து நம்ம தலைமுறைகளும் சரி, நம்ம வம்சாவளியும் சரி, மிகவும் பாதுகாப்பான முறையில் கொண்டு வரும். இன்னும் எத்தனை தலைமுறைகளுக்கு வேணாலும் அந்த தெய்வம் தான், குலதெய்வம் தான் நம்மளை, குலதெய்வம் தான் நம்மளை அந்த வழி நடத்தி செல்லும். அந்த தெய்வத்தை வழிபடாமல் விடுவது, கைவிடுவதெல்லாம் வந்து வரக்கூடிய தலைமுறையில் உள்ள நபர்களுக்கு, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கெல்லாம் மிகவும் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இதாக மாறிடும். சில சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்காமையே போயிடும். அந்த அளவுக்கு வந்து குலதெய்வம் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம செஞ்சு கொடுக்குற தெய்வத்தை கைவிடக்கூடாது. இந்த குலதெய்வத்தை எப்படிலாம் வழிபடணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், இதெல்லாம் செஞ்சால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக வந்து இன்னொரு பதிவில் நான் முடிஞ்சால் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். நன்றி.